அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் தனி மனித தனி மனிதனுடைய சுகபோகங்களை பெற வைக்கக்கூடிய ஆதிபத்தியமுடைய கட்டம் இது. எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் தனி மனித சுகபோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டிவிஜுவல் லைஃபோடைய இண்டிவிஜுவல் லைஃப் இருக்கு இல்லையா, தனி மனிதன் என்று சொல்லக்கூடிய சுதந்திரம், சுகம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா, அவன் என்ன விருப்பப்படுகிறானோ, அவன் என்ன ஆதாயங்களை விருப்பப்படுகிறானோ, அவன் எந்த மாதிரி வாழ விருப்பப்படுகிறானோ, அவன் எந்த மாதிரி சட்டை போடுறதுக்கு விருப்பப்படுகிறானோ, அவன் எந்த மாதிரி உணவு சாப்பிடுவதற்கு விருப்பப்படுகிறானோ, தனி மனிதனுடைய அனைத்து அபிலாசைகளையும் வந்து உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய கட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அதைத்தான் நீங்கள் போகணும். அதை மீறி வந்து நீங்கள் எங்கெங்கேயோ போனீங்கன்னா அது கிடைக்காது. ஆனால் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள அந்த ஒரே ஒரு கட்டம்தான். அந்த ஒரே ஒரு கட்டம் வந்து நமக்கு என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அந்த உறவுகிட்ட தான் போய் அந்த அந்த சுகத்தை நம்ம வாங்கணும். அந்த உறவுகிட்ட தான் போய் வந்து சுகத்தை வாங்கணும். அப்போ ஒருத்தர் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்திருக்கான், ஒருத்தர் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்திருக்கான். அவனுக்கு அபிலாசைகளை கொடுக்கக்கூடியது அவனுடைய பன்னெண்டாம் இடம் தான். அதை எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து என்ன சொன்னான்னா, அவனுடைய தூக்கம், அயன சயன போகம் அனைத்தையும் கொடுக்கக்கூடியது அந்த மேசம்தான். எல்லா மனிதனுக்குமே தனி மனித தனி மனிதனுடைய லக்ஸுரிஸ், தனி மனிதனுடைய இன்பங்கள் அனைத்தையுமே கொடுக்கக்கூடியது மேச லக்கணம் தான். மேசம் காலபுருஷனுடைய தலைமை லக்கணம் தான். அந்த காலபுருஷனுடைய தலைமை லக்கண லக்கணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா, அவனுக்கு என்ன கடவுள் கொடுத்த கொடுப்பினை வந்து என்ன சொல்கிறான்னா பன்னெண்டாம் பாவமாக வந்திருக்கு. அப்போ அந்த பனிரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இல்லற சுகத்தை, கட்டில் சுகத்தை அவன் எவ்வளவு சுதந்திரமாக அனுபவிக்கிறானோ அப்போ தான் அவனுடைய லக்கணம் நல்லா சூப்பராக இருக்கும், இல்லைன்னா இருக்காது. ஆனால் அவனுடைய கொடுப்பினை என்பது என்ன சொன்னால் அந்த மாதிரி வந்து கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவன் ஏதோ ஒரு விதத்தில் நோய் நொடி சங்கடம் பிரச்சனையில் இருப்பான். இது உண்மையான உண்மைதான், இதில் எந்த மாற்றமெல்லாம் கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதனுக்குமே மேசம் எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தை நீங்கள் எப்பயுமே பூ போட்டு கும்பிட்டுக்கிட்டே வரணும். அந்த கட்டத்தை வந்து என்ன சொன்னால் அதற்குண்டான உறவை வந்து என்ன சொன்னா நீங்கள் வந்து உங்கள் அந்த அந்த உறவிட்ட இருந்தால் உங்களுக்கு என்ன வரப்போகுது, இன்பம் வரப்போகிறது. அந்த இன்பத்தை வந்து நீங்கள் வந்து அப்படி தான் பயன்படுத்தணும். அப்போ அதை நீங்கள் பயன்படுத்தாமல் வேறு வழியில் நீங்கள் போய்கொண்டிருந்தால் உங்களுக்கு கிடைக்காது.
அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த கட்டமாக வந்தாலும், இப்போ மேசமே ஒருத்தருக்கு வந்து அந்த கட்டமாக வந்து விட்டது, மேசமே அந்த கட்டமாக வந்து விட்டது என்று சொன்னால், இயற்கையாகவே மேசத்து மேசம் என்பது வந்து என்ன சொன்னோன்னா அபிலாசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி வந்து அதற்கு இருக்கிறது. அந்த மேசத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து அஞ்சாவது கட்டம் இருக்கு இல்லையா, சிம்மம். சிம்மத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா, இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார், அவருக்கு இ- இயற்கையாகவே அபிலாசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு த திறமை இல்லாவிட்டாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும், தனக்குத்தானே எல்லாம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆகுதி அங்கே இருக்கிறது இருக்கிற காரணத்தினால மேச லக்கணம். அதனால தான் யார்ட்டையுமே மடங்காது. மேச லக்கணம் யார்ட்டையுமே மடங்காது. நீங்கள் பே போய் பேசி பாருங்கள், மேச லக்கணம் எவன்ட்டையுமே சரண்டர் ஆக மாட்டான். அவன் தான் வந்து என்ன சொன்ன, ஏ ஏற்கனவே என்கிட்ட எல்லாமே இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது, நான் எதுக்கு உன்கிட்ட வந்து அடங்கணும் அப்படிங்கிற கேள்வி தான் அவன்கிட்ட இருக்கும். அதை வந்து என்ன சொல்கிறான்னா, அவனிடம் இருக்கின்ற அந்த அவனை அறியாமல் இருக்கின்ற ஒரு உணர்வு சக்தி வந்து அவன்கிட்ட இருக்குது. அதனால தான் அவனை வந்து என்ன சொன்ன, நம்ம வந்து மடங்க மாட்டாயா, அவன் அப்படி தான் பேசுனதே பேசிகிட்டு இருப்பான்னு நம்ம சொல்லிட்டு எல்லாரும் ஒதுக்கிடுவோம். ஆனால் அவன் வந்து யாரால் அந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவன் யாரால் உயரம் உயர்வான் என்று சொன்னால் அவனுடைய அஞ்சாம் பாவத்தால் உயர்வான். அவனுடைய அஞ்சாம் பாவத்தால் அனைத்து விதமான ஆகுதிகளும் கிடைச்சிடும். மேச லக்கணத்திற்கு மட்டும் இது எக்ஸெப்ட். மற்ற லக்கணங்களுக்கு வந்து சார் ரிஷபத்திலிருந்து என்ன சொல்கிறான்னா மீனம் வரைக்கும் அத்தனை பேர் பிறந்த அத்தனை பேருமே நீங்கள் பிச்சை எடுக்க வேண்டிய லக்கணம். யார் உங்களுக்கு பிச்சை போடணும்? மே அதாவது ரிஷபத்திலிருந்து மீனம் வரைக்கும் பிறந்தவர்கள் மேசத்திடம்தான் நீங்கள் பிச்சை வாங்கணும். அது உங்களுக்கு என்ன காரத்துவமோ அது வாங்கணும். அதனால தான் அங்கே சூரியன் போய் உச்சமானான். சும்மா கிடையாது. ஒரு சூரியன் போய் வந்து ஒரு ராஜகிரகம் உச்சமானதுக்கு காரணமே வந்து என்ன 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 காரணம்? அந்த சூரியன் அந்த இடத்துல போய் உச்சமான காரணத்தினால சூரியனை மீறி யாராவது எந்த காரியம் செய்ய முடியுமா? இன்றைக்கி நம்ம பார்ப்போம், அரசாங்கத்தில் மீறி, அரசாங்கம் என்பது நமக்கு இமிடியட் சுப்பீரியர், நம்ம நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் நம்மளுடைய இமிடியட், நமக்கு வந்து மாவட்ட ஆட்சியர். இந்த மாவட்ட ஆட்சியர் நினைத்தால் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடலாம். ஊரடங்கு உத்தரவு போடும்போது நம்ம எல்லோரும் வெளியே போக முடியுமா? கலெக்டரோட ஆர்டருங்க, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுங்க, வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் சூரியன் போய் என்ன செஞ்சிட்டான், மேசத்தில் போய் உச்சமாயிட்டான். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தனி மனிதனுடைய இன்பத்திற்கு எல்லாம் மேசத்திடம்தான் கையேந்த வேண்டும்.
அப்போ அது மேசம் எந்த கட்டமாக வருகிறது? ரிஷபத்திற்கு ரிஷபத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா பனிரெண்டாம் இடமாகவும், ரிஷபத்திற்கு பனிரெண்டாம் இடமாகவும், மிதுனத்திற்கு பதினோராம் இடமாகவும், கடகத்திற்கு பத்தாம் இடமாகவும், சிம்மத்திற்கு வந்து என்ன சொன்னா ஒன்பதாம் இடமாகவும், கன்னிக்கு வந்து எட்டாம் இடமாகவும், துலாத்துக்கு ஏழாம் இடமாகவும், விருச்சிகத்திற்கு ஆறாம் இடமாகவும், தனுசுக்கு அஞ்சாம் இடமாகவும், மகரத்திற்கு நாலாம் இடமாகவும், கும்பத்திற்கு மூணாம் இடமாகவும், மீனத்திற்கு வந்து என்ன சொன்னா ரெண்டாம் இடமாகவும் வருகிறது. இந்த காரகத்துவத்தை எந்த ஒரு மனிதன் நன்றாக பயன்படுத்துகிறானோ, துலாலக்கணத்தில் போய் பிறந்தவன் வந்து என்ன சொன்னால் பொண்டாட்டி கூட வந்து என்ன சொன்னால் ஆறாம் பொண்டாட்டி வந்து மதிக்கலைன்னா இவனுக்கு நோய் வந்துடும். துலாலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து என்ன சொன்னா பொண்டாட்டி இவனை மதிக்கலைன்னா நோய் வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா அந் இவனுடைய உயிர் சக்தி வந்து எங்கே இருக்குதுன்னா ஏழாம் இடத்துல கொண்டு போய் வச்சுட்டான். இவன் என்னதான் வந்து என்ன சொல்கிறான்னா பெரிய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு லெவல் லெவலில் இருக்கிறவனாக இருந்தாலும், லக்ஸுரிஸ் ஒரு கோடி ரூபாய் இவன் சம்பாத்தியம் பண்ணாலும், தன்னுடைய பொண்டாட்டி வந்து என்ன சொன்னான்னா ஒன்று பிரிந்து போனாலும் இவனால் இருக்க முடியாது, பொண்டாட்டி இல்லைனாலும் இவனால் இருக்க முடியாது. இவனுக்கு அந்த உறவு கண்டிப்பாக தேவை. இல்லைன்னா இவன் வாழவே முடியாது. பெரும்பாலும் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பொண்டாட்டியை விட்டு பிரிய மாட்டான். பேசலைன்னா நாங்கள் படுத்து கிடக்கணும். அப்போ தான் அவன் வந்து ஸ்டெபனாக இருப்பான். அதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பாருங்கள். இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் போகும். மேசத்தை நீங்கள் எப்பயுமே மதிப்புள்ள லக்கணமாக நீங்கள் பயன்படுத்துங்கள். மேசம் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயை செவ்வாயை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் பரிபூர்ணமாக வணங்குங்கள். அதனால தான் இந்த உலகத்திலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மேச லக்கணத்திற்குரிய செவ்வாய்க்குண்டான அதிதேவதையாக முருகப்பெருமானை அறுபடை வீடுகளாக உருவாக்கி எல்லாரும் காலார வந்து என்ன சொல்கிறாங்க நடந்து போய் வந்து என்ன சொன்னால் கால் கடுக்க நடந்து போய் அந்த கால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொக்களமாகி அந்த முருகப்பெருமானை வந்து என்ன சொன்னான்னா அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வணங்கி எல்லோரும் அந்த அருள் கடாட்சம் பெற்றவர் பெற்றவர் பெறுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் அவர்களுக்கு தனி மனித தனி மனித தனி மனிதனுடைய தனி மனித சுகம், வாழ்க்கை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா அனைத்துமே மேச லக்கணத்திலிருந்தான் கிடைக்கும். இது எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் அதை அந்த மேச லக்கணம் என்பது எல்லாத்துக்கும் பொதுவாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் முடியாது. இப்போ ஒரு கன்னி லக்கணத்தில் போய் பிறந்துட்டாங்கன்னு வைங்க, பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அவனுக்கு இல்லற சுகம் இல்லை, சரியாக இல்லைன்னா அவன் சீக்கிரமாக நோய்வாய்ப்பட்டு விடுவான். ஏன்னா எட்டாம் இடமாக வந்துச்சு. எட்டாம் இடம் என்பது என்ன சொல்லலான்னா வந்து இல்லற வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ரகசியமான எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் என்பது என்ன, கல கலவிக்கு வந்து ஏற்ற இடம். அந்த கலவிக்கு ஏற்ற இடத்தை இடத்தை வந்து அந்த அந்த பெண்ணோ ஆணோ வந்து என்ன சொன்னா வெறுக்கும் போது அந்த அம்மாவுக்கு நோய் வந்துடும், அந்த ஆணுக்கு நோய் வந்துடும். அப்போ எட்டாம் பாவம் இயக்கப்பட்டு கொண்டிருக்கு. எட்டாம் பாவம் என்பது ரகசியம். கணவன் மனைவி ரகசிய உறவு. கணவன் மனைவிகிட்ட வந்து அன்பாக பேசி வந்து ரகசியமாக ஒருத்தரை ஒருத்தர் அளவி அளவலாவி கொள்ளக்கூடிய அற்புதமான இடம். அந்த இடத்த வந்து யார் டெலீட் பண்ணாங்களோ, இப்போ ஒரு நோயை நோய்வாய்ப்பட்டுருவாங்க. சரி, நோய்வாய்ப்பட்டு நோய்வாய்ப்பட்டு பட்டு என்ன செய்வாங்க, சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க. இது எல்லாரும் நல்லா பயன் புரிஞ்சுக்கிடுங்க. மேசம் என்பது வணங்கத்தக்க ஒரு நிலையான வந்து ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்தை நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா தொழில் ஸ்தானமாக வந்து விட்டதா மேசம். ஒருத்தருக்கு யாருக்கு தொழில் ஸ்தானமாக வரும்? தொழில் ஸ்தானமாக கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா மேசம் வந்து என்ன சொன்னான்னா தொழில் ஸ்தாபனமாக வந்துடும். அப்போ அந்த தொழில் ஸ்தாபனம் என்று சொல்லக்கூடிய இடத்தை செய்யும் தொழிலே தெய்வமாக இருக்கணும். செய்யும் தொழிலே தெய்வம். சிம்மத்திற்கு வந்து ஒம்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதியாகும். சிம்ம லக்கணத்திற்கோ சிம்ம ராசியோ ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதியாகும். அப்போ தந்தையை வந்து மரியாதைக்குரியவராக நீங்கள் வைத்திருக்கணும், மரியாதைக்குரியவராக வைத்திருக்கணும். அப்போ மரியாதைக்குரியவராக வைத்திருக்கா விடியில் என்ன சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவன் வாழ்க்கையில் உருப்பட முடியாது. இதே சமயத்தில் இந்த தனுசு லக்கணத்தில் ஒருத்தன் பிறந்துட்டான்னு வைங்க. அப்போ தனுசு லக்கணத்தில் ஒருத்தன் பிறந்துட்டான்னா அவனுடைய முதல் குழந்தை, அவனுடைய குலதெய்வம், அவனுடைய பூர்வீகத்தை அவன் எந்த அளவுக்கு மதிக்கிறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு உயர்வு, அனை அனைத்து விதமான யோகங்களும் கிடைச்சிரும். அதே சமயத்தில் மகர லக்கணத்தில் வந்து ஒருத்தன் பிறந்துட்டான்னு வைங்க, அவனுடைய தாயை உயிராக மதிக்கணும், உயிராக மதிக்கணும். பெத்த தாயே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவனுக்கு வந்து தெய்வமாக மதிக்கணும். அதுக்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தால் கண்டிப்பாக என்ன சொல் சகோதரர் சகோதர சகோதரிகளிடம் நல்லா அந்யோன்யமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். இருந்தால் அவனுக்கு அனைத்து விதமான யோகங்களும் கிடந்து கிடைச்சிடும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மீனலக்கணத்தில் ஒருத்தன் போய் பிறந்தால் தன்னுடைய தன குடும்பத்தை, தன்னுடைய தன குடும்பம் தன குடும்பம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய ஃபேமிலியை அவன் அற்புதமாக பார்த்துக்கிடணும், கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிடணும். அவன் வாயை வந்து என்ன சொன்னால் ஊத்த வாயை வச்சுருக்கணும். ஏன்னா வந்து ரெண்டாம் இடம் என்பது வாய், பல்லு, பேசுகிறது வந்து சுத்தமாக பேசணும், அழகாக பேசணும், அறிவாக பேசணும், அன்பாக பேசணும். இப்படி பேசி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா உங்களுடைய இது வந்து சூப்பராக இருக்கும். இதை விடுத்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசத்தை நீங்கள் புனிதமாக போற்ற வேண்டும்.
மேசத்தை நீங்கள் புனிதமாக போற்ற வேண்டும். அப்போ சரி, இது வந்து இந்த உடல் உடல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நன்றாக வாழ்வதற்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து இன்பங்கள் கிடைப்பதற்கும் அனைத்து இன்பங்கள் கிடைப்பதற்கும் இந்த மேசம் நீங்கள் வந்து எந்த கட்டமாக வருகிறதோ அதை நன்றாக பயன்படுத்தினால் உங்களுடைய உடல் நல்லாயிருக்கும், நோய் நொடிகள் வராது, பிரச்சனைகள் வராது. ஏன்னா இந்த பதிவை வந்து என்ன சொன்னேன்னா, நான் எதுக்கு உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த பதிவை வந்து என்ன சொன்னேன்னா உங்களுக்கு நான் எதுக்கு உங்களுக்கு விளக்கமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இதை வந்து நாம் வந்து சில நேரங்களில் உதாசீனம் பண்ணக்கூடிய ஒரு லெவல், இந்த கட்டத்தை உதாசீனம் பண்ணக்கூடிய ஒரு லெவல் வரும்போது அந்த லக்கணம் பாதிக்கப்படுகிறது. இதை பரீட்சித்து பார்த்து தான் நான் பேசினேன், பரீட்சித்து பார்க்காமல் பேசலை. அதனால் தனித மனித வெற்றிக்கும் தனித மனிதன் பனி மனிதன் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக இருக்க வேண்டும் என்று சொன்னோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், தேவையான அனைத்தும் இந்த நிமிஷம் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணத்திற்கு மேசம் எந்த பாகமாக வருகிறதோ அதை சுத்தமாகவும் புனிதமாகவும் அதற்குண்டான அந்த முனி முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் நீங்கள் வழிபடுங்கள். கண்டிப்பாக என்ன ஆதிபத்தியம் முடியுது அந்த ஆதிபத்தியத்தை தான் வழிபாடு பண்ணணும். ஏழாம் இடம்னா ஏழாம் இடம், அஞ்சாம் இடம்னா அஞ்சாம் இடம், பத்தாம் இடம்னா பத்தாம் இடம். அப்போ மேசம் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு வருகின்ற ஆதிபத்தியம் வெவ்வேறாக இருக்கிறதுனா அந்த காரத்துவத்தில் நீங்கள் வழிபடணும். அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய அனைத்து விதமான லக்ஸுரிஸ், லக்ஸுரிஸ் மீன்ஸ் என்ன சொன்னான்னா புற வாழ்க்கைக்கு தேவையானது. இப்போ நான் சொன்னது பூரா அக வாழ்க்கை. மேசம் என்பது அக வாழ்க்கை சார்ந்தது. புற வாழ்க்கை சார்ந்த பொருளாதாரம், லக்ஸுரிஸு, எக்ஸட்ரா, புற வாழ்க்கைக்கு தேவையான காரு, வண்டி, வாகனம், எக்ஸட்ரா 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 பணம், பொருளாதாரம் ஒரு உங்களுக்கு வேண்டுமா? அப்போ உங்களுடைய லக்கணத்திற்கு சிம்மம் எந்த கட்டமாக வருகிறதோ அதை நீங்கள் கையில் எடுத்துக்கணும். உங்களுடைய லக்கணத்திற்கு சிம்மம் எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னால் பயன்படுத்தணும். ஒருத்தருக்கு சிம்மத்துக்கு வந்து என்ன சொன்னா சிம்மம் இல்லை, உங்களுடைய லக்கணத்திற்கு ஒருத்தர் ஒரு ரிஷப லக்கணத்திற்கு வந்து நாலு குடையவர் அப்படின்னு வர்றார். அப்போ ரிஷப லக்கணத்துக்கு நாலு குடையவர் என்று சொல்லக்கூடிய அந்த தாய் ஸ்தானத்தை நீங்கள் மதித்தால் உங்களுடைய பொருளாதாரம் வளரும். அதே சமயத்தில் மிதுன லக்கணத்திற்கு மூணு குடையவனாக வருகின்ற காரணத்தினால் சகோதர சகோதரியை மதித்தால் உங்களுக்கு அந்த லக்ஸுரிஸ் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம் உயரும். கடக லக்கணத்துக்கு ரெண்டு குடையவனாக வருகின்ற காரணத்தினால் உங்களுடைய தன குடும்பத்தை வந்து நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு மதிக்கிறீர்களோ அந்த பொருளாதாரம் வளரும். இப்போ இந்த சிம்மம் என்பது பொருளாதாரமாகவும் மேசம் என்பது உயிர்காரகமாகவும் வருகிறது. அப்போ சிம்மம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தை நீங்கள் அற்புதமாக அதற்குண்டான காரகத்துவத்தை பயன்படுத்தணும்.
ஒரு ஒரு சில பேருக்கு என்ன சொல்கிறான்னா வந்து கும்பலக்கணமாக பிறந்திருப்பான். கும்பலக்கணமாக பிறந்த பிறந்தவனுக்கு மேசம் வந்து மூணாம் இடமாகவும் சிம்மம் வந்து ஏழாம் இடமாகவும், மூணாம் இடம் என்னும் சகோதர சகோதரிகளை மதித்து அவர்களுடைய ஃபங்க்ஷன் போக்குவரத்தில் நம்ம முன்னின்று செயல்படும் போது நம்முடைய தனிப்பட்ட வந்து நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் மே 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 சிம்மம் வந்து என்ன சொன்னான்னா ஏழுக்குடையவனாக வருகின்ற காரணத்தினால் நண்பர்கள், மனைவி, நம்மளுடைய நண்பர்களும் மனைவி தான். இதை வந்து என்ன சொன்னான்னா எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவன் புனிதமாக வந்து வருகின்ற மனைவியை வந்து என்ன சொன்னான்னா வந்து மனம் கோணாமல் நடத்துகின்றவனோ அவன் பொருளாதார வளர்ச்சியில் வந்து பெரிய கெட்டிக்காரன் ஆயிடுவான். கடன் வாங்கி வாழ்க்கை வாங்கி அந்த சமயத்தில் அது கரெக்டாக வந்து நிற்கும். அப்போ சிம்மத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு சிம்மத்தை எந்த கட்டமாக உங்களுடைய லக்கணத்திற்கு வருகிறதோ அதை அப்படி பயன்படுத்துங்கள், வெற்றி பெற்று விடுவீர்கள். அதற்கடுத்து உங்களுடைய தனிப்பட்ட அறிவு, உங்களுடைய தனிப்பட்ட அறிவு அதாவது என்ன சொன்னான்னா மனிதன் நல்லா வந்து நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக இருக்கலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்கலாம். ஆனால் நீங்கள் சமயோகித புத்தியும் மூளை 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 வந்து நமக்கு ஒழுங்காக வேலை செய்யணும். அதே சமயத்தில் நாம் வந்து என்ன சொன்னால் அறிவுபூர்வமாக இருப்பதற்கு தனுசுவை பயன்படுத்துங்கள். காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடத்தை பயன்படுத்தும். உங்களுடைய லக்கணத்திற்கு தனுசு எந்த பாவமாக வருகிறதோ அந்த உறவை நீங்கள் நன்றாக அளவலாவது அளவலாகணும். இப்போ என்ன சொன்னான்னா ஒருத்தர் துலா லக்கணம் மூணாம் இடம், மூணாம் இடம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு வந்து மூணாம் இடம் என்பது புகழ், கீர்த்தி, சகோதர சகோதர ச சகோதரிகள் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க நன்றாக அனுசரித்து போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அறிவு விருத்தியாயிரும். அதில் நூறு பெர்சன்ட் அது உண்மை. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு எந்த ஆதிபத்தியமாக உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த தனுசு வருகிறதோ அது அறிவை கொடுக்கக்கூடியது, ரிசர்ச்சை கொடுக்கக்கூடியது, பெரிய மூளையை கொடுக்கக்கூடியது, பெரிய சமயோகித புத்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ மேசம் தனி மனித நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்தையும், சிம்மம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, உங்களுக்கு தேவையான அனைத்தையும் வாங்குவதற்குண்டான பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பதற்கும், உங்களுக்கு தனுசு என்பது அறிவை கொடுப்பதற்கும், அறிவு சார்ந்த விஷயத்தை கொடுப்பதற்கும், உங்களுடைய மூளையை வந்து எப்படி பிரயோகம் பண்ணுவது, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் என்ன சொன்னான்னா பிறரிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்குண்டான ஒரு அறிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இது எந்த கட்டமாக உங்களுக்கு வருகிறதோ அந்த உறவையும், அது உயிர்காரமாக இருந்தால் உயிர்காரகத்திற்கு அன்பு பாசத்தை செலுத்துங்கள். பொருள்காரகமாக இருந்தால் உங்களுக்கு முடிஞ்ச அந்த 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 உறவுகளுக்கு பொருள் உதவி செய்து நீங்கள் அந்த ஆகுதியை பெற்றுக்கொள்ளலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை, இது முன்னோர்கள் எழுதி வைத்த பழமையான விஷயம். மேசம், சிம்மம், தனுசு என்றைக்குமே தர்ம திரிகோணங்கள். அந்த தர்ம திரிகோணத்தில் வந்து ஒரு திரிகோணத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வத்தை கொடுக்கக்கூடிய சக்தியும், இன்னொரு தர்ம திரிகோணத்திற்கு என்ன சொன்னால் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சக்தியும், இன்னொரு தர்ம திரிகோணத்திற்கு அறிவையும் செழுமையையும் கொடுக்கக்கூடிய சக்தியாக வச்சுருக்கான். அப்போ என்ன சொன்னாங்க, மேசம் என்பது காலபுருஷனுடைய ஒன்றாம் ஒன்றாவது லக்கணம், அது கேந்திரம். சிம்மம் என்பது காலபுருஷனுடைய என்ன சொன்னான்னா வந்து பணபரஸ்தானம். பணபரஸ்தானம்னா பொருளாதாரம். அதே சமயத்தில் என்ன சொன்னான்னா வந்து காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு பக்தி, பக்தி. அப்போ ஒன்பதாம் இடம் என்பது பக்தி, ஆன்மீகம், அறிவு. அப்போ வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே உபய ராசிகளுக்கு, உபய ராசி உபய லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு அறிவு ஜாஸ்தி. உபயராசி உபய லக்கணங்களில் போய் பிறந்தவங்க அறிவு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் அங்கே அறிவை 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 கொடுப்பதற்கு தனுசுவையும், பொருளாதாரத்தை கொடுப்பதற்கு சிம்மத்தையும், உடல் நோய் இல்லாமல் வந்து என்ன சொன்னான்னா நூறாண்டு காலம் வாழ்வதற்கு மேசத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் ஃபிக்ஸ் பண்ணாங்க. இதெல்லாம் வெளி உலகத்திற்கு வந்து யாரும் பேசலை. ஏன்னா அவர்களுக்கு தேவையெல்லாம் வேறு, நமக்கு தேவையெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா உயிர் வேணும், பொருள் வேணும், அறிவு வேணும். இந்த மூணும் என்று சொல்ல மூணும் நமக்கு இருக்கணும். அதற்கு மேசம், சிம்மம், தனுசு உங்களுக்கு எந்த லக்கணமாக எந்த கட்டமாக வருகிறதோ அது உயிர்காரகம் என்று சொன்னால் உயிர் மூலமாகவும், பொருள்காரகம் என்று சொன்னால் பொருள்காரகம் உறவு உறவை கொடுத்து நீங்கள் வந்து உங்களை வலிமைப்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.